அனைவருக்கும் வணக்கம். நம்ம வீட்டில் பூஜை அறையில் பல்லி இருந்தால் கண்டிப்பாக அந்த மகாலட்சுமி தாயே இருக்கிறதுக்கு போல் அர்த்தம் அப்படின்னு சொல்லலாம். அதுவே அந்த நம்ம வீட்டு பூஜை அறையில் அந்த பல்லிகள் இறந்து போனால் என்ன அர்த்தம், இதுக்கு என்ன பலன்கள் சொல்லப்படுது அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்மளுடைய வாஸ்து சாஸ்திரத்தில் போதுமான வரை நம்ம வாழ்க்கை தொடர்பான விஷயங்கள்லாம் நம்மளால் தெரிஞ்சுக்க முடியுங்க. அப்படியாக இந்த உலகத்தில் நல்லது எது கெட்டது எது அப்படின்னு நம்ம பார்க்க முடியும். அந்த வகையில் நல்லது அப்படின்னு ஒன்று இருந்தால் கண்டிப்பாக அதுக்கு எதிரான தீய செயல்களும் இருக்க தான் செய்யுது. அதே போல தான் நம்ம வீடுகளில் நேர்மறை சக்தி இருந்தால் அதே போல் எதிர்மறை சக்திகளும் இருக்குமா. அந்த வகையில் வீடுகளில் தீய சக்திகள் இருக்குது அப்படின்னு நமக்கு உணர்த்தக்கூடியதாக ஒரு சில விஷயங்கள் சொல்கிறாங்க. அதெல்லாம் என்ன அப்படிங்கிறத நம்ம முக்கியமாக பார்க்க போகிறோம். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் உங்களுடைய வீட்லேயும் இந்த மாதிரியான அடிக்கடி இறந்த பல்லிகளை பார்க்குறீங்களா? அதே போல் பூஜை அறையிலிருந்து பல்லிகள் சத்தம் எழுப்புவதை கவனிக்கிறீங்களா? பூஜை அறையில் நீங்களும் இறந்து போன பல்லியை பார்த்துருக்கீங்களா? உங்களுடைய கருத்துக்களை அனுபவங்களை மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அதோடு உங்களுக்கு மகாலட்சுமி தாயார் பிடிக்கும் அப்படின்னா மகாலட்சுமி தாயே போற்றி, வராகி தாயே போற்றி என்ற வாசகத்தை பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாகவே நம்ம வீட்டில் பல்லிகளுடைய நடமாட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லா வீட்லேயுமே இருக்குங்க. அது இருக்கிறதும் நல்லது தான். நமக்கு பெரிதாக எந்த விதமான தீமையும் ஏற்படுத்தாது. அந்த வகையில் பல்லியை நம்ம வீட்டினுடைய ஜோதிடர்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. நாம் கவனித்திருந்தோம் அப்படின்னா நம்ம வீட்டில் ஏதாவது ஒரு முக்கியமான நிகழ்வை பற்றி பேசும்போது அந்த பல்லி சத்தம் விடுவதை நாம் கேட்டிருப்போம். அந்த பல்லி சத்தம் வைத்து நாம் பேசிய விஷயம் நல்லபடியாக நடக்குமா, நல்லபடியாக முடியுமா முடியாதா அப்படின்னு நம்மளால் கணிச்சிட முடியும். இது நம்ம முன்னோர்கள் சொல்லி நம்ம கேட்டிருப்போம். இவ்வளவு சக்தி வாய்ந்த இந்த பல்லி வீடுகளில் அடிக்கடி இறந்து போகிறது அப்படின்னா அந்த வீட்டில் அதிகப்படியான எதிர்மறையான ஆற்றல் சூழ்ந்திருக்கிறது அப்படின்னு தான் அர்த்தம். சரி, இதை தொடர்ந்து நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஜோதிடத்தில் நிறைய சந்தேகங்கள் இருக்குது, அதே போல் பரிகாரங்கள் பற்றி தெரிந்து கொள்ளணும். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் இது வரைக்கும் படாத கஷ்டத்தையெல்லாம் இப்போ பட்டுட்டு இருக்கீங்களே, திருமண வரன் அமைய மாட்டேங்குது, வீட்டில் குழந்தை பாக்கியம் இல்லை, கடன் மேலே கடன், பிரச்சனையான பிரச்சனை, இது மாதிரிலாம் நீங்கள் சந்திச்சுட்டு இருக்கீங்களா? இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக அனைத்தும் சிறப்பாக நடக்கும். சரி, நம்ம வீட்டில் அடிக்கடி இந்த பல்லிகள் இறந்து போகிறத வைத்து எதிர்மறையான ஆற்றல் சூழ்ந்திருக்கிறது அப்படின்னு பார்த்தோம். அந்த வீடு பில்லி சூனியத்தால் பாதிக்கப்பட்டு இருக்கலாம். அதே போல் வீடுகளில் தீய சக்திகள் இருந்தால் பெண்கள் எப்போதும் பதட்டமாகவே காணப்படுவாங்க. அதே போல் நம்ம கையாளக்கூடிய பொருட்கள் அடிக்கடி கீழே விழுந்துட்டு உடஞ்சிட்டே இருக்கிறது, இது எல்லாமே நம்மளால் பார்க்க முடியுது. இப்படி ஒரு வீட்டில் ஏதாவது ஒரு அசுப நிகழ்வுகள் நடக்க வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத நம்மளுக்கு இந்த மாதிரியான அறிகுறிகள் தான் உணர்த்துது. அதாவது வீட்டில் அடிக்கடி நம்ம இந்த இறந்து போன பல்லியை பார்க்குறது, பூஜை அறையில் இறந்து போன பல்லியை பார்க்குறதெல்லாம் நல்லது கிடையாது.
ஆக இந்த நேரங்களில் மனம் நமக்கு பதட்டம் அடையாமல் வீடுகளில் காலை மாலை எப்போதும் விளக்குகள் ஏற்றி வழிபாடு செய்வதோ வீடுகளை எப்போதும் வெளிச்சமாக வைத்திருப்பது ரொம்ப நல்லது. இரவுகளில் கட்டாயமாக வாசலில் வீட்டில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு நாம் சூடம் ஏற்றி சுற்றி போடுவது, அதே போல் நமக்கு ஏற்படக்கூடிய அந்த பாதிப்பை முற்றிலுமாக குறைக்க இது உதவும். மேலும் இவர்கள் பிள்ளையார் கோவிலுக்கு சென்று தேங்காய் உடைத்து வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. குறிப்பிட்டு ஒரு வீட்டில் இந்த மாதிரியெல்லாம் நடக்கும்போது கண்டிப்பாக அந்த வீட்டில் ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது, அதுதான் அவங்க மனசை கஷ்டப்படுத்துது அப்படின்னு சொல்லலாம். அதே போல் நாம் இந்த மாதிரி பல்லிகள் இருக்கிறத பார்க்கும்போது முக்கியமாக பூஜை அறையில் இறந்து போன பல்லியை நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா அதை உடனே அப்புறப்படுத்திடுங்க. அந்த பல்லிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இயற்கையாகவே இறக்கக்கூடிய தன்மை கொண்டது தான். இருந்தாலும் அதற்கு ஏதோ ஒரு சூழ்நிலையில் அந்த பல்லி இறந்திருக்கு அப்படின்னா உடனே அதை அப்புறப்படுத்திட்டு அந்த இடத்தை சுத்தம் செய்து பூஜை செய்து தானியங்களை தானம் செய்வது ரொம்ப ரொம்ப நல்ல பலனை கொடுக்கும் அப்படின்னு ஜோதிட நம்பிக்கையில் சொல்கிறாங்க. பல்லி லக்ஷ்மியினுடைய வடிவமாக கருதப்படுவதால் அதனுடைய இறப்பு சிலருக்கு துரதிருஷ்டத்தை கொண்டு வரலாம். எனவே அதை சடங்கு ரீதியாக நீக்கி நன்மையை வரவழைக்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. குறிப்பிட்டு நாம் இந்த நேரத்தில் தானியங்களை தானம் செய்கிறது பல்லியினுடைய இறப்பால் ஏற்படக்கூடிய தீமைகளை நீக்கி நன்மைகளை வழங்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் இந்த மாதிரியான பல்லிகள் இறந்ததை பார்த்தீங்க அப்படின்னா இப்படி தானியங்களை தானம் செய்கிறது ரொம்ப நல்லது. பல்லி வீட்டில் லக்ஷ்மி தேவியினுடைய வடிவமாக கருதப்படுறதால வீட்டில் பல்லி இருக்கிறது செல்வம் மற்றும் மகிழ்ச்சியை கொண்டு வரக்கூடியது அப்படின்னு நம்பப்படுது. ஆனால் பல்லி அறை அந்த பூஜை அறையில் பல்லி இறந்து போனால் அது ஒரு கெட்ட சகுனமாகவே பார்க்குறாங்க. உடனடியாக அதை நீக்கி பூஜை செய்து தீமைகளை தவிர்க்கிறது ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதிரி ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு அனுபவம் இருக்குங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் இப்படி இறந்து போன பல்லியை பார்த்துருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. மேலும் இறந்து போன பல்லி அப்படிங்கிறது நமக்கு பெரும் கஷ்டத்தை ஏற்படுத்தாது, இருந்தாலும் அது ஒரு நேர்மறையான ஆற்றலை கொடுக்கக்கூடியது அப்படின்னு கருதப்படுறதால பல்லிகள் இறந்தது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் அந்த கடவுளை நினைத்து அந்த மகாலட்சுமி தாயை நினைத்து வேண்டிக் கொள்ளுங்க. அதாவது உங்களுக்கு வந்து இது மாதிரி பிரச்சனை இனிமேல் வரக்கூடாது, இந்த அறிகுறி வந்து எங்களுக்கு பிரச்சனையை காட்டக்கூடாது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. சில மாநிலங்களில் புதிய வீட்டினுடைய வாஸ்து பூஜையில் பல்லி வெள்ளி சிலைகளை வைக்கிறது கூட நம்ம பார்த்துருப்போம். அப்படி பல்லி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு மிக பெரும் ஒரு சகுனத்தின் அறிகுறியாக, அதாவது கடவுளனுடைய ஒரு சொல்லக்கூடிய ஜோதிடராகவே சொல்கிறாங்க. ஓரிரு பல்லியாவது நம்ம வீடுகளில் இருக்கணும், அதுதான் நல்லதுன்னு சொல்கிறாங்க. சில பேர் பல்லியை துரத்துறதுக்கான சில மருந்து அது இதுன்னு என்னென்னமோ சொல்லுவாங்க. ஆனால் அது சுத்தமாக துரத்திட்டோம் அப்படின்னா அது வீடே கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க.
நிச்சயமாக ஒரு பல்லியாவது நம்ம வீட்டில் இருக்கணும். அப்போ தான் அந்த வீட்டில் எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு அர்த்தம். அதே போல் அமானுஷ்யமான சக்திகள் இருக்கக்கூடிய இடத்துல பல்லி நடமாடாது அப்படின்னு ஒரு நம்பிக்கையாகவே சொல்கிறாங்க. அதாவது ஒரு கெட்ட சக்தி, துர்சக்தி அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயமெல்லாம் இருந்ததுன்னா அந்த வீட்டில் அந்த தெய்வத்தினுடைய நடமாட்டம் இல்லை அப்படின்னு அர்த்தம். உங்களுடைய வீட்டில் பல்லி இருக்கிறது அப்படின்னா அதை அப்படியே விட்டுடுங்க. உணவுப் பொருட்களில் மட்டும் அது விழாமல் ஜாக்கிரதையாக பார்த்துக்கோங்க. மற்றபடி இருக்கக்கூடிய பல்லியை அடித்து கொன்று வெளியில் தூக்கி போடுறது, அது இதெல்லாம் செஞ்சிங்கன்னா ரொம்ப பாவம் அப்படின்னு கூட சொல்கிறாங்க. சில பேர் வீட்டில் பீரோவுக்கு அடியில், பூஜை அறையில், சாமி படத்துக்கு பின்னாலெல்லாம் பல்லி இருக்கும். ஆனால் அது சத்தம் எழுப்பாமல் இருக்கும். இப்படி நம்ம வீட்டில் பல்லி இருந்து அது சத்தம் எழுப்பலை அப்படின்னா என்ன செய்யலாம்? வாரந்தோறும் வெள்ளிக்கிழமை குலதெய்வத்தை நினைத்து நம்ம வீட்டில் பால் சாம்பிராணி போட்டு அந்த புகையை வீடு முழுவதும் காண்பித்தா 5 வாரம் வெள்ளிக்கிழமை இதே போல் நாம் இந்த பரிகாரத்தை செஞ்சுட்டு வந்தோம், தொடர்ந்து செஞ்சுட்டு வந்தோம் அப்படின்னா நம்ம வீட்டில் பல்லி சத்தம் போடுறது துவங்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு பாசிட்டிவான எனர்ஜி கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. குலதெய்வத்தினுடைய ஆசையும் நம்ம வீட்டுக்கு கிடைக்கும். அதே போல் நீங்கள் சில நல்லது கெட்டதை சிந்திக்கும் போது சில முடிவுகளை எடுக்கிறதுல தடுமாறும் போது பல்லி சத்தம் போடும். அப்போது நம்ம அறியாமல் நமக்கு ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி வரும். இந்த வேலையை நம்ம செய்தால் சரியாக வரும் அப்படின்னு ஒரு தீர்மானம் கூட எடுப்போம். அதே போல் இப்படி பல்லியினுடைய சத்தம் நமக்கு நன்மையைத்தான் கொடுக்கும் அப்படிங்கிறத நம்ம நம்பணும். பல்லி சத்தம் போடாமல் இருக்கக்கூடிய பட்சத்தில் கவலை வேண்டாம். பால் சாம்பிராணி தூபம் போடுங்க, பல்லி சத்தம் போட்டுக்கிட்டே இருக்கும். அது நம்ம வீட்டுக்கு குலதெய்வத்தினுடைய ஆசீர்வாதத்தை கொடுக்குது. முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு இருக்குது அப்படிங்கிறத உணர்ந்து கொண்டு இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். பல்லியும் நம்மளுடைய வீட்டில் நடமாடக்கூடிய ஒரு தெய்வம் தான் என்ற தகவலோடு இதை நான் சொல்லிக்கிறேன். இப்படி நான் அந்த தெய்வம் அப்படின்னு சொல்லும்போது கண்டிப்பாக அது உங்களுக்கு நல்ல ஒரு விஷயத்தை தான் கொடுக்கும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. வாயில்லா ஜீவன் எப்போதுமே நம்ம நிறைய பார்த்துட்டு தான் இருக்கோம். இதில் குறிப்பாக பல்லிகளும் காகங்களும் அப்படின்னு பார்க்கும்போது நிறைய சகுனங்கள் பார்க்கறது உண்டு. காலகாலமாக நம்ம வீட்டுக்கு வரக்கூடிய கஷ்டத்தை இந்த வாயில்லா ஜீவன்கள் தன்னகத்தை ஏற்றுக்கொள்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. நமக்கு இருக்கக்கூடிய கஷ்டத்தை நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய இந்த வாயில்லா ஜீவன்கள் வாங்கி கொள்ளுமா? நம்ம வீட்டுக்கு ஒரு துன்பம் வரும் சமயத்தில் வீட்டில் இருக்கக்கூடிய நாய், பசு அல்லது பறவை அல்லது ஏதாவது ஒரு உயிரினம் நம்ம வளர்க்கும் போகக்கூடிய ஒரு வாயில்லா ஜீவன் நமக்காக உயிரை விடும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை அனுபவத்திலும் நம்ம நிறைய இடங்கள்ல பார்த்துருப்போம். இப்படி வாயில்லா ஜீவன்களுக்கும் நமக்கும் எப்போதும் ஒரு பந்தம் இருந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அதே போல தான் இந்த பல்லியும் நம்மளுடைய வாழ்க்கையில் நல்லது கெட்டது சொல்லக்கூடிய சக்தி இந்த பல்லிக்கு உண்டு அப்படிங்கிறது காலாகாலமாக நம்பப்பட்டு வருகிறது அப்படின்னு சொல்லலாங்க.
என்ன நண்பர்களே, இன்றைக்கி வீடியோவில் நம்ம வீட்டில் பல்லி இருக்கிறத பற்றி நம்ம நிறைய வீடியோக்களில் பார்த்துருக்கோம். குறிப்பாக பூஜை அறையில் இப்படி பல்லிகள் இருக்கிறதால என்ன மாதிரியான பலன்கள்லாம் சொல்லப்படுது அப்படின்னு பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற வீடியோக்கள் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். உங்களுக்கு மேலும் சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா ஆன்மீகம் சம்பந்தமான தகவல்களை இந்த வீடியோக்கு கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. மேலும் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தை தொடர்பு கொண்டு பேசுங்க. உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும். நன்றி வியூவர்ஸ்.